சார், எஸ்ஐஆர் திருத்தம் வந்து ப போதிய பயிற்சி கொடுக்காம அவசரமா செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அஹ் ஏன் இந்த அவசரம்?
அதாவது அவசரமே இதுல
நிறைய இடத்துல சந்தேகம் நிறைய இருக்குது
இல்ல.
இல்ல, அதே
அதிகாரிகள்.
இதுல
மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் நிறைய பேர் விடுபட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் பேர் இருந்தா அவங்களே அந்த லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதை வாங்கி நான் நான் ஃபில் பண்ணிட்டு தானேப்பா வரேன்.
மேடம், அட்ரஸ் சேஞ்ச் ஆகிறது கிடையாது.
இல்ல, நாங்களும் வந்திருக்கோம், இப்ப நாங்களும் பண்ணியிருக்கோம். என்னன்னா அந்த B L O அதிகாரிகளுக்கு போதிய பயிற்சி கொடுக்கல.
நாங்களும் ஃபில்அப் பண்ணி தான் விடுவோம். இல்லை, விடுபட்டு இருக்கு.
நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பயிற்சியே கொடுக்குறீங்களே.
இல்ல, B L O அதிகாரிகளுக்கு போதிய பயிற்சி கொடுக்காதன்னா அப்படிப்பட்ட அதிகாரிகளை கொடுக்காதது தமிழக அரசின் தவறு.
கொடுக்கல. இல்ல, நீங்க கேட்ட இந்த இந்த லிஸ்ட் இந்த இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க சரி, ஓகே.
இல்ல, நாங்க இல்ல, நாங்க நாங்கன்னு சொல்லாதுங்க, அது தேர்தல் ஆணையம்.
இல்ல இல்ல ஓகே, தேர்தல் ஆணையம் வந்து கேட்கிற இந்த லெவல் அதிகாரிகள் தான் வேணும்னு கேட்கறாங்க, அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. அப்ப வேற எந்த அதிகாரிகள்
இல்ல இல்ல, அவங்க அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நேற்று ஏன் போராட்டம் நடத்துறாங்க?
ஓகே.
ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காத அதிகாரிகளை ஏன் கொடுத்தாங்க தமிழக அரசு? நான் ஒரே ஒரு வித்தியாசத்தை சொல்றேன். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஒன்றை வரவேற்கிற மாநகராட்சி பதி பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சென்னைக்கு உட்பட்ட இன்றிலிருந்து எட்டாம் இன்றிலிருந்து ஒரு ஏழு நாளைக்கு முகாம்கள் போட்டிருக்காங்க.
ம் ம்
இது வரவேற்கிறேன். ஆக இதுதான் தேவை. ஏன் செய்யறேன்னு கேட்க முடியாது. ஏன்னா இல்லாத வாக்குகள் நீக்கப்பட வேண்டும், புதிய வாக்குகள் சேர்க்கப்பட வேண்டும்.
ஓகே.
இது வழிமுறை. ஆக இது இரண்டாயிரத்தி இரண்டுல நடந்தது, இப்ப நம்ம நடக்க இருக்கிறது. அதனால இது வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி என்ன இருக்கிறது என்றால், தேர்தல் ஆணையம் ஒரு முறை தனது வாக்காளர் பட்டியலை திருத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முழு உரிமை இருக்கிறது என்பதைத்தான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அதனாலதான் அவசரம் இல்லையே, தேர்தலுக்கு முன்னால தானே பண்ணணும், தேர்தலுக்கு
இல்ல, ஏன் இந்த அவசரம் தான் கேள்வி. கிட்ட தானே, கிட்ட இருக்கு இருந்தாலும்.
இப்போ பணி சார், இப்போ வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து பணிச்சுமைன்னு சொல்லிட்டு இப்ப அங்கங்க போராட்டம் பண்றாங்க.
முன்னால தானே பண்ணணும். நான் கேட்கிறேன், தப்பு இருந்தா பணிச்சு இல்ல இல்ல பணிச்சுமைனா அதெல்லாம் அதெல்லாம் இல்லை இல்லப்பா தம்பி.
கேரளால ஒருத்தர் இறந்திருக்கிறாரு.
பீகார்ல சிறப்பா நடைபெற்றிருக்கிறதா இல்லையா அதை சொல்லுங்க. அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள்னு சொன்னீங்களே, தப்புன்னு சொன்னாரே ராகுல் காந்தி. ஒரு வாக்காளராவது வெளியே வந்து ஏன் வாக்கு இல்லை அறுபத்தி நாலு லட்சத்துல நான் ஒருத்தர் சொன்னாங்களா? சொல்லல. அவங்களோட வேட்பாளர்களே இது முறையா நடைபெறல, அதனால எங்களுக்கு மறுவாக்குப்பதிவு வேணும்னு பீகார்ல சொல்லல. ஆக களத்துல இருந்த யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்பனா அங்க சரியா நடந்ததுன்னு தான். ஏன் ராகுல் காந்தி தோக்கடிக்கப்பட்டார்? ஓட்டு திருட்டாங்க, ஓட்டு திருட்டான்னு சொல்றாங்க. ஏன் ஓட்டு இங்க தானே இருக்கு, ஏன் ஓட்டு இங்க தானே இருக்கு, ஏன் ஓட்டு இங்க தானே இருக்குன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
இல்ல, ஒருத்தரே ரெண்டு ஓட்டு போட்டிருக்காருங்களே. டெல்லியில ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காருன்னா பீகார்ல ஓட்டு ஓட்டு போடுறாங்க.
அப்போ
ஒருத்தர் ஒரு வாக்காளர் ஒரு வருஷத்துல எத்தனை ஓட்டு போடலாம்? இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துல எவ்வளவு ஓட்டு போடலாம்?
ஐயா என்ன பட்டியலில் இருக்க ஓட்டை போட போறீங்க, பட்டியலில் இல்லாத ஓட்டு? நான் கேட்கிறேன், ஏன் இவ்வளவு பதற்றம்?
இல்ல இல்ல ஆ
ஒரு நிமிஷம், அவசரம் ஒன்றும் இல்லை.
ம்
தேர்தலுக்கு மூன்று மாதங்கள் இருக்கிறது, நான்கு மாதங்கள் இருக்கிறது.
ஓகே ம்
கரெக்ட் பண்ணிட்டு தானே தேர்தலை சந்திக்கணும். நீங்க கள்ள ஓட்டு போடுவீங்க, அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க அதை விட்டுட்டு கள்ள ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு, இறந்தவங்க ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு, நீங்க ரெட்டை ஓட்டெல்லாம் போடுவீங்க, கள்ள ஓட்டெல்லாம் போடுவீங்க, போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தாண்டி தேர்தல் நடத்தணுமா? இல்லை, எந்த ஒரு நிகழ்வு நடத்தினாலும் அதுக்கு முன்னால சரி செய்துட்டு தானே நிகழ்வை நடத்தணும்.